பரவலா பேசப்படுற விஷயம் வந்து மை, வசிய மை அப்படிங்கிறது தான் பயங்கர பரவலா பேசப்படுது. இப்போ எனக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, ஒரு மை அப்படிங்கிறத வச்சு ஒரு ஆளை வசியம் பண்ணிட முடியுமா ஐயா?
மை இல்லாமல் மாந்திரிகம் பண்ண முடியாது. மாந்திரிகத்தினுடைய கரு, மாந்திரிகத்தினுடைய ஆணி வேறே மை தான். மையில பல வகைகள் இருக்கு. மாந்திரிகத்தில் ரெண்டே விஷயம்தான். ஒரு ஆணையும் பெண்ணையும் சேர்க்கணும்னா அதிகமான இனிப்பு கொடுக்கணும். டைமண்ட் கற்கண்டு, தேன், இனிப்பு, ஜாங்கிரி, ஜிலேபி இந்த மாதிரி பொருட்கள். ஒருத்தரை வந்து நம்ம பிரிக்கணும் அப்படின்னா
இந்த மாதிரி உக்கிரமான பூஜைகள்லாம் எந்த மாதிரியான வசியத்துக்கு நீங்க செய்வீங்க ஐயா?
எதிரிகளை, சஸ்துருகளை ஏதாவது ஸ்தம்பனம் பண்ணணும், இல்லை முடக்கணும், இல்லை பேதானம் பண்ணணும். கல்யாணமான பொண்ணு ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகுது. அந்த வேலைக்கு போகிற இடத்துல யதார்த்தமான ஒரு பழக்கம் ஏற்படுது. அப்போ உங்கள் குழந்தைங்க பாதிக்கப்படுறது, இவர் பாதிக்கப்படுறாரு. அப்போ அவங்கள மீட்டெடுக்கிறதுக்காக.
மலையாள மாந்திரிகர் என் என் சந்திரகுமார் அவர்கள் விழுப்புரத்தில் புதிய கிளை திறந்துள்ளார். அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரே இடத்தில் தீர்வு காண கீழே கொடுக்கப்பட்டுள்ள முகவரி மற்றும் தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளவும்.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மலையாள மாந்திரிகர் என் என் சந்திரகுமார் ஐயா அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. அவங்க கூட பேசி மை மாந்திரிகம் மாதிரியான நிறைய விஷயங்களை நாம கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வாங்க தொடர்ந்து பேசலாம். வணக்கம் ஐயா.
வணக்கம்மா, எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேம்மா.
இப்போ பாத்தீங்கன்னா பரவலா பேசப்படுற விஷயம் வந்து மை, வசிய மை அப்படிங்கிறது தான் பயங்கர பரவலா பேசப்படுது. இப்போ எனக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, ஒரு மை அப்படிங்கிறத வச்சு ஒரு ஆளை வசியம் பண்ணிட முடியுமா ஐயா?
முடியும். இப்போ மாந்திரிகங்கிறது வந்து கருமுறை, உருமுறை. கருமுறைன்றது மைய, உருமுறைன்றது மந்திரங்கள் ஜெபிக்கிறது. அப்போ உருமுறை மட்டும் பயன்படுத்தி ஒரு விஷயத்தை சாதனை பண்ணவோ இல்லை அதை சாதிக்கம் பண்ணுறதோ இல்லை ஒரு வசியப்படுத்துறதோ சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம். மைய தான் அவசியம் தேவை. மை தயார் பண்ணுறதுக்கு நிறைய மூலிகைகள் வேணும், அபூர்வமான மூலிகைகள் வேணும். அதுக்கு நாள், நட்சத்திரம், கிழமை, ஓரன்னு இருக்குது. ஒவ்வொரு மூலிகைக்கும் சாப நிவர்த்தி பண்ணணும். அதுக்கு முறைப்படி சாப நிவர்த்தி பண்ணி அதுக்கு உண்டான பூஜை முறைகள்லாம் பண்ணி அந்த நாளில், அந்த நட்சத்திரத்தில், அந்த கிழமையில், அந்த ஓரையில் அந்த செடியினுடைய வேர் எடுத்து, சிலது வேர்கள் மட்டும் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும், சிலது செடிகளையே ஃபுல்லாக பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். அப்புறம் அது கூட அத்தரு, புனுகு, சவ்வாது, அரகஜா, குங்குமம், கோரோசனை, தொட்டால்வாடி, நிழல்வாடி, தேகவட்ட, மயில் தொகை இந்த மாதிரி பொருள்கள். வசியமைக்கு பெரும்பாலும் குழியான, சுழல் வண்டு இந்த மாதிரி பொருள்கள்லாம் பயன்படுத்தணும். இதெல்லாம் ஒன்றா சேகரம் பண்ணி கல்வத்தில் அரைச்சி ஒரு டப்பாவில் அடைச்சி ஒரு வாழலை போட்டு அந்த வாழலை மேலே அந்த டப்பாவை வச்சு அது மேலே மறி கொழுந்து, ரோஜாப்பூ இதெல்லாம் வச்சு எதிர்த்த மாதிரி ஒரு வாழலை போட்டு கற்கண்டாலே சக்கரை பொங்கல் செஞ்சு இனிப்பு பொருட்கள். வசியம்னா இனிப்பு, பிரிக்கணும்னா கசப்பு. மாந்திரிகத்தில் ரெண்டே விஷயம்தான். ஒரு ஆணையும் பெண்ணையும் சேர்க்கணும்னா அதிகமான இனிப்பு கொடுக்கணும். டைமண்ட் கற்கண்டு, தேன், இனிப்பு, ஜாங்கிரி, ஜிலேபி இந்த மாதிரி பொருட்கள். ஒருத்தரை வந்து நம்ம பிரிக்கணும் அப்படின்னா கசப்பு, வேப்பெண்ணெய், வேப்ப மர வேறு இந்த மாதிரி பயன்படுத்தணும். மை இல்லாமல் மாந்திரிகம் பண்ண முடியாது. மாந்திரிகத்தினுடைய கரு, மாந்திரிகத்தினுடைய ஆணி வேறே மை தான்.
மையில பல வகைகள் இருக்கு. வசிய மை இருக்கு, தொழில் வசிய மை இருக்கு, குலதெய்வத்தினுடைய மை இருக்கு, இஷ்ட தெய்வத்தோட மை இருக்கு, சர்வஜனாதன மை இருக்கு, சண்டால கரு மை இருக்கு, அப்புறம் அரசியலில் மை இருக்கு, சினிமாவில் மை இருக்கு, ஒரு பிரபலியமாகறதுக்கு மை இருக்கு. இந்த மாதிரி நிறைய மைகள் இருக்கு. இப்போ நான் வச்சிருக்கிறது கூட அது ஒரு மை தான். அது ஒரு வசீகர தன்மையான ஒரு மை.
இப்போ வந்து இவ்வளோ மைகள் இருக்கு, இதை வச்சு நம்ம யாருன்னா ஒருத்தரை வசியம் பண்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நாள் போக்குல அந்த வசியம் அவங்களுக்கு குறைய வாய்ப்பு இருக்கா, இல்ல நம்ம ஒரு டைம் வசியம் பண்ணோம்னா அது காலம் முழுக்க அந்த வசியம் தொடருமா ஐயா?
ம் நல்ல கேள்வி. எப்படின்னாக்கா, இப்போ ஒருத்தரை வந்து இப்போ நம்ம வசியம் பண்ணிட்டோம், அவங்களுடைய கிரக சூழ்நிலைகள் மாறும். வருஷத்துக்கு ஒரு தடவை குரு மாறுவார், ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு தடவை ராகு கேது மாறுவார், ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை சனி பகவான் மாறுவார். இருக்கிற நவகிரகங்களில் இவங்களுடைய பயிற்சி ரொம்ப முக்கியம். அப்புறம் அடுத்தது உங்களுக்கு செவ்வாய் புதன் அதெல்லாம் ஒன்றரை மாதம், இருபத்தெட்டு நாள், பதினஞ்சு நாள், பதினாறு நாள் இப்படி பயிற்சிகள் இருக்குது. இப்போ மெயினாக நம்ம பார்க்கப்படுறது குரு பகவான், அப்புறம் ராகு கேது, அப்புறம் சனி பகவான். அவங்களுக்கு நல்ல நேரங்கள் வரும்பொழுது இந்த பிளாக் மேஜிக்கினுடைய தாக்கம் குறைய வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? கிரகங்களுக்கு அப்பாற்பட்டு கிரகங்களுக்கு கட்டுப்பட்டது தான் இந்த மாந்திரிகம். இப்போ ஒருத்தருக்கு உடனே பலிதமாகுது, உடனே ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு கிரக சூழ்நிலைகளும் நல்லா இருக்குன்னு அர்த்தம். ஒருத்தருக்கு லேட்டாக ஆகுது, அது கொஞ்சம் த தாமதப்படுதுன்னா அவங்களுக்கு கிரக சூழ்நிலைகள் சரியில்லைன்னு அர்த்தம். இப்போ ஒருத்தர் உள்ளே வரும்பொழுது அவருடைய பிரசன்னம் பச்சு பார்ப்போம். அவருக்கு ஊன் எங்கே இருக்குது, நடையில் இருக்கா, சாவுல இருக்கா, தொழிலில் இருக்கா, என்ன ஏதுங்கிறத பார்க்கணும், பச்சு பார்க்கணும், அவங்களுடைய நவகிரகம் பார்க்கணும், ராசி நட்சத்திரம் லக்கணம் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து ஆய்வு பண்ணி தான் அப்புறம் வசியத்துக்கே முடிவுக்கு வரணும். இது வசியம் சாத்தியமா, எந்த மாதிரி பயன்படுத்தணும், கருமுறை பயன்படுத்தணுமா, உருமுறை பயன்படுத்தணுமா, வாராகியா, பிரத்யங்கராவா, இல்லை உங்களுக்கு வேறு ஏதேனும் குட்டி சாத்தாங்களா, கை கருப்பா, வேதாளமா, குலதெய்வமா, முருகனா, திருப்பதி, எந்த தெய்வத்தை பயன்படுத்தணும், எந்த மாதிரி வேத மந்திரங்கள் ஜெபிக்கணும், எந்த மாதிரி படையல், எந்த ஆசனம், எந்த திசை, இப்படி பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அதுக்கு தகுந்தாற் போல தான் வசியம் பண்ண முடியும். ஒருத்தர் வசியம் பண்ணிட்டா காலம் பூரா அவங்கள வசியப்படுத்த முடியுமா? அதுதான் கேள்வி. முடியாது. அவங்களுக்கு நல்ல நேரங்கள் வரும் பொழுது, நல்ல சூழ்நிலைகள் வரும் பொழுது இந்த black magic, இந்த மாந்திரிகத்தினுடைய தாக்கம் குறையும்.
இப்போ கிரக சூழ்நிலையால சில பேரை வந்து வசியம் செய்ய முடியாம கூட போக வாய்ப்பு இருக்கா ஐயா?
அந்த மாதிரி காரியங்களும் இருக்குது. ஒருத்தரில் வந்து நீங்கள் என்னதான் நீங்கள் நிறைய சிரமங்கள் பட்டாலும், நிறைய வேத மந்திரங்கள் ஜெபிச்சாலும், நிறைய மைசாதன பொருள்களை பயன்படுத்தினாலும் ஒருத்தரை வசியம் பண்ண முடியாது. அவங்களுடைய குலதெய்வம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இஷ்ட தெய்வம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நவகிரகங்கள் ஸ்ட்ராங்காக இருக்குது, அவங்களுடைய லக்கணம், ராசி, நட்சத்திரம் இதெல்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா பிளாக் மேஜிக்கால் அதை வந்து சாத்தியம் இல்லை, பண்ண முடியாது, அவங்கள வசியம் பண்ண முடியாது. அதுக்கு உதாரணத்துக்கு நம்ம எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, ஒரு பெரிய ஒரு விஷயம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு பெரிய மலை இருக்குது, அதை வச்சு புல்டரை வச்சு நம்ம தள்ளிட முடியாது. அதால் என்ன திறன் இருக்கோ, என்ன சக்தி இருக்கோ அதை வச்சு தான் தள்ள முடியும். ஒரு மலையை தள்ள முடியாது. அந்த மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது, நம்ம பொறுத்து இருக்கணும். அது அவங்களுக்கான நேரங்கள் வரும் பொழுது, அதுக்கான கால சூழ்நிலைகள் வர்ற வரைக்கும் நம்ம கொஞ்சம் தாமதிச்சிருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். எனக்கு உடனே செஞ்சு கொடுங்க அப்படின்னா அவங்களுக்கு அங்கே இடம் இல்லை.
குலதெய்வம் நல்ல சப்போர்ட்டில் இருக்குது, இஷ்ட தெய்வம் நல்லா சப்போர்ட்டாக இருக்குது, ஒன்பது நவகிரகம் சப்போர்ட்டாக இருக்குது, ராசி நட்சத்திரம் லக்கணம் ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது, அங்கே black magic வேலை இல்லை அப்படின்னா சாத்தியம் இல்லை, வசியம் பண்ண முடியாது. எல்லாரையும் வசியம் பண்ணிட முடியுமா? முடியாது. ஒரு சில பேர்களை மட்டும்தான் பண்ண முடியும். நிறைய பேரை வந்து கேட்பாங்க, ஏன் இது சாத்தியம் இல்லை அப்படின்னு. அந்த மாதிரி விஷயங்கள் வரும். என்னதான் பண்ணனாலும் அவங்க குலதெய்வம் இடம் கொடுக்காது,
அப்படி அவங்களை குலதெய்வம் இடம் கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்துல அவங்கள வந்து வசியமே பண்ண முடியாதா?
வசியம் பண்ண முடியாது. அது சில பேர் சொல்லுவாங்க, பிளா அதர்வனத்தால் முடியாதது எதுவும் இல்லை, பிளாக் மேஜிக்கால் முடியாதது எதுவும் இல்லை அப்படின்னு. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. நான் இந்த தொழிலில் இருக்கிறதுனால நான் சொல்ல வரேன். நான் நானே ஓப்பனாக சொல்லிடுவேன், இது வந்து இன்னும் ஆறு மாதம் ஆகுங்க, இன்னும் மூணு மாதம் ஆகும், அந்த ராகு கேது மாறணும், இல்லை குரு மாறணும், இல்லை சனி மாறணும், அவங்களுக்கான பச்சை கொஞ்சம் உறக்கு பச்சை உறக்கு கொஞ்சம் கம்மியாக வரணும், அப்போ தான் சாத்தியம். நீங்கள் ரொம்ப போல்ட்டாக உள்ள ஆளையோ ரொம்ப வேறு மாதிரி இருக்கிறவங்களை வந்து நம்ம தாக்கிட முடியாது எடுத்த உடனே. சரிங்களா? இப்போ ஒருத்தர் போகிறாரு, அவரு கூட எனி டைமும் போலீஸ் பாதுகாப்பு இருக்குது, அவரை போய் நம்ம எப்படி தாக்க முடியும்?
ஓகே.
முடியாது இல்லையா? ஒரு தனிப்பட்ட மனிதனை மட்டும்தான் நம்ம தாக்க முடியும். அவங்க கூட எனி டைம் ஆளுங்க சுற்றி இருக்காங்க, எனி டைமும் பத்து பேர் கூட இருக்காங்கன்னா அவங்கள தாக்குறது சிரமம். அப்போ அந்த ஆள் என்னைக்கு தனிமையாக வருவாங்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணியிருக்கணும். அதுதான் ரீசன்.
தாக்குறது அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த மை வசியம் அப்படிங்கிறது சரியா தவறா ஐயா?
சரிதான், அது தவறுன்னு சொல்ல முடியாது. இப்போ நம்ம வந்து இந்த மைய வச்சு தப்பான காரியங்கள் பண்ணலைல. இப்போ ஒரு கணவன் மனைவிக்குள்ளே ஒரு கருத்து வேறுபாடு வருது, அதில் மூணாவது நபர் தலையிட்டுறாங்க. இப்போ ஒரு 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 கல்யாணமான பொண்ணு ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகுது, அப்படி வச்சுக்குவோம். ஒரு இடத்துக்கு வேலைக்கு போகுது, அந்த வேலைக்கு போகிற இடத்துல யதார்த்தமான ஒரு பழக்கம் ஏற்படுது, நாளடைவில் அது நெருக்கமான பழக்கமாக ஏற்படுது, அப்புறம் தவறான சூழ்நிலைக்கு பழக்கம் ஏற்பட்டு போகுது. அப்போ இந்த இந்த பெண் என்ன பண்ணுறான்னா, தன்னுடைய கணவர் குழந்தைங்களை மறந்துட்டு அந்த பையன்கிட்ட அடிக்ட் ஆயிடுறா. அப்போ உங்கள் குழந்தைங்க பாதிக்கப்படுறது, இவர் பாதிக்கப்படுறாரு. அப்போ அவங்கள மீட்டெடுக்கிறதுக்காக மைய பயன்படுத்துறது தப்பு இல்லை, இல்லை புரிய வச்சு அது தவறான விஷயம், அவளுக்கு மனமாற்றம் ஏற்பட வச்சு, அவளுக்கு புரிதலை கொடுக்க வச்சு, உனக்குன்னு ஒரு வீட்டுக்காரர் இருக்காரு, குழந்தைங்க இருக்காரு, இதுதான் சரியாக வரும், அது உடல் தேவைக்கான பழக்க வழக்கம், அதிலிருந்து வெளியில் வந்துருமான்னு சொல்லி பயன்படுத்தும் பொழுது அது தப்பு அல்ல. இப்போ இந்த அதர்வனமும் இந்த பிளாக் மேஜிக்கும் இந்த மையும் தவறான விஷயத்துக்காக கண்டுபிடிக்கப்பட்டதே அல்ல. இது யாரோ ஒரு சில பேர் பண்ணுறதுக்காக இது தப்பு அல்ல, தப்பான கலையே கிடையாது. இது ஆயக்கலைகள் அறுபத்தி நான்குல இது மாந்திரிகமும் உண்டு. ஓவியம் வரைதல், துணி தைக்குதல், பெயிண்ட் அடிக்கிறது, இந்த மாதிரி பேசுறது, பாட்டு பாடுறது, பற்றி இது எல்லாமே சேர்ந்தது தான் கலை. அதில் மாந்திரிகமும் ஒரு கலை தான். இது ஒரு அற்புதமான கலை. நடனம், பாட்டு, இசை இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா? அது மாதிரி மாந்திரிகம் வந்து நல்ல விஷயத்துக்காக கண்டுபிடிக்கப்பட்டது.
ஆனா மாந்திரிகம் வந்து தவறாவும் பயன்படுத்தப்படுது இல்லையா? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க ஐயா?
தவறாக பயன்படுத்தப்படுதுன்னா பிறகு அதாவது விதையை விதைச்சவன் வினைய இருப்பான், திணையை விதைச்சவன் திணைய இருப்பாங்கிற மாதிரி மாந்திரிகத்தை தப்பாக பயன்படுத்தும் பொழுது நம்ம முதல்ல ஒரு குருநாதர்கிட்ட தீட்சை வாங்கும் பொழுது அங்கே முதல்ல நம்மகிட்ட வாங்குற சத்தியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த அற்புதமான மாந்திரிக கலையை தனக்காகவும் தன்னை சார்ந்தவங்களுக்காகவும் சுயநலத்திற்காகவும் பொண்ணுக்கும் பொருளுக்கும் ஆசைப்பட்டு தவறாக பயன்படுத்த மாட்டேன், இது என் குரு மீதும் பரமன் பரம மீதும் ஆணை அப்படி நான் பயன்படுத்தினா பல பாவங்களும் சாபங்களும் என்னையும் என் குடும்பத்தையும் சேரட்டும்னு சொல்லி தான் சத்தியம் வாங்குவாங்க. அந்த சத்தியத்தை மீறி இவங்க தவறுதலாக பயன்படுத்தும் போது அதோட பலனை பிறகு இவங்க அனுபவிப்பாங்க. எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, மாந்திரிகம் பண்ணுறவங்களுடைய இறப்பு வந்து ரொம்ப கொடூரமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. கை கால் வராமல், மலஞ்சலங்கள் கழிக்க முடியாம ரொம்ப அவஸ்தைப்பட்டு அவங்க இறந்து போவாங்க. மாந்திரிகம் பண்ணுறவங்களுடைய வம்சாவழி விருத்தி அடையாதுன்னு சொல்லுவாங்க. மாந்திரிகத்தை தவறாக பயன்படுத்துகிறவங்களுக்கு அந்த மாதிரி நேரிட வாய்ப்பு இருக்குது. இது ஒரு சத்திய வாக்கு வாங்கி தான் நம்ம கற்றுக்குறோம். அதனால் அப்படி ஒரு வாய்ப்புகள் இருக்குது. நல்ல விஷயங்களுக்காக இதை பயன்படுத்தும் பொழுது அப்படி ஒரு கர்மா வந்து நம்மளை தாக்காது. பல்வேறு இப்போ நம்ம ஒருத்தர் ஃபோன் பண்ணுறாங்க, ஒருத்தர் இல்லை நூற்றுக்கணக்கான பேர் ஃபோன் பண்ணுறாங்கன்னா எல்லாரும் அழுகையும் கண்ணீரோடும் கம்பளத்தோடும் துன்பத்தோடும் வேதனையோடும் தான் நம்மகிட்ட ஃபோன் பண்ணுறாங்க. அவங்க கடவுளை பார்த்ததில்லை. உங்களை கடவுளாக நினச்சி நான் ஃபோன் பண்ணுறேன், என் குடும்பத்தை காவந்து பண்ணுங்க, உங்கள் அப்பாவாக நினைக்கிறேன், அண்ணனாக நினைக்கிறேன், தம்பியாக நினைக்கிறேன், உறவாக நினைக்கிறேன், குலதெய்வமாக நினைக்கிறேன், திருச்செந்தூர் முருகனாக பார்க்குறேன். அவங்க வயசுக்கு நம்ம வயசுக்கு வித்தியாசம் இருக்காது. திடீர்னு காலை தொடுவாங்க. ஏன் அப்படின்னா அவங்க நம்பிக்கையோடு வராங்க. அந்த நம்பிக்கையை அந்த இடத்துல நம்ம வீணடிக்காமல் என்னால் முடியும் முடியாது ஓப்பனாக பேசுகிறதுல தப்பே கிடையாது. நானே எத்தனையோ பேர்கிட்ட சொல்லியிருக்கேன், தயவு செய்து இவ்வளோ ரூபா செலவழிக்காதீங்க, உங்களுடைய காரியம் பலிதம் ஆகாது, அந்த மாதிரி பிரசன்னம் வரலை, நீங்கள் வேறு இடத்துக்கும் ட்ரை பண்ணாதீங்க, கோயில் குளம்னு போங்க, சில தாந்திரிக முறைகளை கையாளுங்க. மாந்திரிகமும் இருக்குது, தாந்திரிகமும் இருக்குது. தாந்திரிக முறைகளை கையாளுங்க. விளக்கு போடுறது, அன்னதானம் பண்ணுறது, கேட்கத்திறனற்ற உயிருக்கு அன்னதானம் கொடுக்கறது, உதவிகள் பண்ணுறது, இதில் நிறைய விஷயங்களை பண்ணிக்கலாம். மாந்திரிகம் பண்ணித்தான் ஒரு பிரச்சனையை சரி செய்யணுமா? அப்படி அல்ல. சரியா? பிரச்சனையும் இங்கே தான் இருக்குது, தீர்வும் இங்கே தான் இருக்குது. பகலும் இங்கே தான், இரவும் இங்கே தான். பிரச்சனையும் இங்கே தான், தீர்வும் இங்கே தான். அப்படி ஓப்பனாக உண்மையை பேசுகிறதுல தப்பு இல்லை. நான் எல்லாமே என்னால் முடியும், நான் சக்கரவர்த்தி, ஜாம்பவான், நான் கடவுள் அப்படின்னெல்லாம் சொல்லிக்கணும்னு தேவையில்லை. சரிங்களா? ஆ ஒரு டாக்டரே இருந்தாலும் அவர்கிட்ட வந்து எல்லா பேஷண்ட்டையும் அவர் குணப்படுத்திடுவார், எல்லா நோயாளியும் குணப்படுத்திடுவாருன்னு கேரண்டியாக உறுதியாக சொல்ல முடியாது. சரிதானே? ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறாருன்னா பிழைக்கலாம், இறந்து போகலாம். ஆக்கல் அழித்தல் காத்தல் எல்லாம் எம்பெருமான் ஈசன்கிட்ட தான் இருக்குது. அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுதான். அதனால இப்போ ஒரு மாந்திரிகர்கிட்ட இருக்கட்டும், இல்லை ஒரு தாந்திரிக நிபுணராக இருக்கட்டும், அவங்க போன உடனே இவங்க வந்து பிரச்சனையை சரி செஞ்சிருவாங்களா, நூறு சதவீதம் வெற்றி கொடுத்துட முடியுமான்னா கேள்விதான். ஒருத்தருக்கு சடனாக நடக்கும், ஒருத்தருக்கு லேட்டாக நடக்கும்.
ஓகே, இப்போ நீங்க வந்து பேசும்பொழுது சொன்னீங்க இல்லையா, நாங்க வந்து மாந்திரிகம் கத்துக்கும் பொழுது சத்தியம் பண்ணிட்டு தான் வருவோம் அப்படின்னு சொல்லி. அப்போ மாந்திரிகம் கத்துக்க முடியும்னும் பொழுது யார் வேணா கத்துக்கலாமா ஐயா மாந்திரிகம்?
ஆஹா, அங்கே தான் ஒரு கேள்வியே இருக்குது. மாந்திரிகம் வந்து எல்லாராலையும் கற்றுக்க முடியாது. சரிங்களா? இதில் கட்டுப்பாடுகள் நிறைய இருக்குது. நாற்பத்தெட்டு நாள் வந்து நகம் வெட்டக்கூடாது, சேவிங் பண்ணக்கூடாது, உடலுறவு வச்சுக்கக்கூடாது, ஆமிசம் சாப்பிடக்கூடாது, பச்சை ஓலைகளை தான் படுக்கணும், தானே சமைச்சு சாப்பிடணும், இருட்டு அறையில் இருக்கணும். இதை ரொம்ப கடைப்பிடிக்கணும் நீங்கள். இது எல்லாராலையும் சாத்தியமா? அதுதான் கேள்வி. முடியாது. நீங்கள் மாந்திரிகராக வரணும்னா நாற்பத்தெட்டு நாள் நரக வேதனையை நீங்கள் அணிவிச்சாகணும். அப்போ மட்டும்தான் நீங்கள் மாந்திரிகராக வர முடியும். ஒரு நரகத்தில் வந்து இறந்தது போனால் தான் நரகத்துக்கு போக முடியும். ஆனால் இங்கே உயிராக இருக்கும் பொழுது நீங்கள் நரக வேதனையை நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் அணிவிச்சாகணும். பச்சை ஓலையில் படுக்கணும், தானே பொங்கி சாப்பிடணும் உப்பு இல்லாமல். மூணு இருபதுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திருக்கணும், பூஜைகள் வைக்கணும், மயானம் போகணும், எந்த விதமான சுகபகங்களையும் அணிவிக்க முடியாது. வெளியில் என்ன நடக்குதுங்கிற விஷயம் உள்ளே தெரியாது. இப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எந்த சித்து எடுத்தாலும் சித்தியாகும். உதாரணத்துக்கு ஒரு விநாயகர் சித்து, இல்லை ஒரு காளி சித்து, ஒரு குட்டிசாத்தான் சித்து, ஒரு வாராகி சித்து, ஒரு பிரத்யங்கரா தேவி, காத்து கருப்பு, கை கருப்பு, இந்த மாதிரி நிறைய இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி நீங்கள் சிரமப்பட்டால் மட்டும்தான் இது மாந்திரிகராக நீங்கள் வர முடியும். இதுக்கு எல்லாராலையும் முடியுமா? ஒரு பத்து பேர் ஒரு பத்து நாளில் ஓடிடுறவங்களும் இருக்காங்க, பதினஞ்சு நாளில் ஓடிடுறவங்களும் இருக்காங்க, இருபது நாளில் ஓடிடுறவங்களும் இருக்காங்க. இப்போ நூறு பேர் கற்றுக்கிட உள்ளே வராங்கன்னா கடைசியாக ரிசல்ட் வாங்குறது மூணோ நாலோ பேரை தான் இருக்கும். பாக்கி தொண்ணூத்தாறு பேரும் ஓடிடுவாங்க, முடியாது. ஆமாம், நான் போய் புக்கு வாங்கினேன், ஏட்டுச்சுரைக்க கறிக்கு உதவாதுங்கிற மாதிரி புக்கு வாங்கினேன், யூடியூப்பை பார்த்து கற்றுக்கிட்டேன், அதை பண்ணி பார்த்து கற்றுக்கிட்டேன் அப்படின்னா அது சாத்தியம் இல்லை. அதனால தான் அந்த அவர்கிட்ட போனேன் நடக்கலை, இவர்கிட்ட போனேன் நடக்கலை, அவர்கிட்ட போனேன் நடக்கலைங்கிற உண்மையான குருமாறு வம்சாவழியாக வரவங்க ரொம்ப சிரமப்படணும். நாற்பத்தெட்டு நாள் நீங்கள் சிரமப்பட்டால் மட்டும்தான் ஒரு தெய்வத்தினுடைய சித்து, ஒரு தெய்வத்தினுடைய அனுகிரகம், ஒரு தெய்வத்தோட சப்போர்ட்டு, ஒரு தெய்வத்தோட பார்வை உங்கள் மேலே படும். நீங்கள் சொல்லுற வாக்கு பலிதமாகும், நீங்கள் கொடுக்குற திருநீர் பலிதமாகும், நீங்கள் கொடுக்குற பொருள் வேலை செய்யும். இல்லைன்னா சாத்தியம் இல்லை.
அப்ப இந்த கட்டுப்பாடுகள் எல்லாம் கடந்து வர ஒருத்தர்னால வந்து மாந்திரிகர் ஆக முடியுமா?
மாந்திரிகராக ஆக முடியும்.
இப்ப நீங்க பேசும்பொழுது வசிய மயில வந்து நிறைய வசிய மயிலா இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? அந்த மாதிரி மாந்திரிகம்ல எத்தனை வகைகள் இருக்கு ஐயா?
மாந்திரிகம் எட்டு வகை இருக்குது. எட்டாவது கலை தான் இந்த மாரண கலைங்கிறது. இப்போ உங்களுக்கு மாந்திரிகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா வசியம், உச்சாடனம், பேதனம், ஸ்தம்பனம் இப்படி வரும். உங்களுக்கு எட்டு கலைகள் இருக்குது. அதில் ரெண்டாவது கலை தான் வசிய கலை. அதில் நீங்கள் மாறான கலை தான் லாஸ்ட்டு கலை. ஒரு குருநாதர் வந்து உங்களுக்கு ஏழு கலையும் சொல்லி கொடுத்துருவார், எட்டாவது கலை மாறான கலை சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. இந்த மாறாணத்தை வந்து நம்ம எப்படி பயன்படுத்தலாம்னா, ஒருத்தர்கிட்ட இருக்கிற நோயை மாறாணப்படுத்தலாம், ஒருத்தர்கிட்ட இருக்கிற கெட்ட சக்திகளை மாறாணப்படுத்தலாம், ஒருத்தர்கிட்ட இருக்கிற கெட்ட வியாதிகளை மாறாணப்படுத்தலாம்.
மாறாணம் அப்படின்னா என்னது?
மாறாணம்னா இறந்து போகிறது, ஒருத்தரை இறக்க அடிக்கிறது, சாகடிக்கிறதுக்கு பேர் தான் மாறாணன்றது. இதை மனிதர்களை வந்து கொல்றதுக்கோ இல்லை மனிதர்களை சாகடிக்கிறதுக்கோ பயன்படுத்தாமல் அவங்க கிட்ட இருக்கிற தீய சக்திகளை மாறாணம் பண்ணலாம். அதுக்காக பயன்படுத்துகிறோம். இது எல்லா குருமாரும் சொல்லி கொடுப்பாங்களா? சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. மாறான கலைங்கிறது எட்டாவது கலை. அதை வந்து நீங்கள் ரொம்ப கை தேர்ந்து பக்குவப்படுத்தி அதுக்கு நிறைய சத்திய வாக்குகள், கட்டுப்பாடுகள்லாம் இருக்குது. அப்புறம் தான் அதை சொல்லிக் கொடுப்பாங்க. அதுக்கு உண்டான மைகள்லாம் எப்படி ரெடி பண்ணணும், எந்த மாதிரி நீங்கள் அச்சாரம் போடணும், எந்த மாதிரி செப்புத்தக்கட்டில் எழுதணும், எந்த திசையை நோக்கி நீங்கள் ஆசனம் பண்ணணும், இப்படி நிறைய கட்டுப்பாடுகள் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் வரும். மாந்திரிகங்கிறது எட்டு வகை கலைகள் படும். இந்த எட்டுக்கு என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னாக்க, மாந்திரிகம் எட்டு, நம்மளுடைய வாழ்க்கை எட்டு, மூவெட்டு இருபத்தி நாலு, எட்டு மணி நேரம் உழைப்பு, எட்டு மணி நேரம் ஓய்வு, எட்டு மணி நேரம் கழிப்பு. சரிங்களா? இருபத்தி ஏழு நட்சத்திரம், பன்னெண்டு ராசி, ஒம்பது நவகிரகம். இதை டோட்டலாக கூட்டுனா நாற்பத்தி எட்டு. ஐயப்பனுக்கு இருக்கிற படி பதினெட்டு, பதினெட்டாம் படி கருப்பு. இந்த எட்டுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. எட்டு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதேமாதிரி மாந்திரிகம் எட்டு, ஐயப்பனுக்கு இருக்கிற படி பதினெட்டு, கருப்பனுக்கு இருக்கிற படி பதினெட்டு, இதெல்லாம் கூட்டுனீங்கன்னா நாற்பத்தெட்டு. இப்படி எட்டு எட்டு எட்டாக வரும். மனிதனுடைய வாழ்க்கையிலும் எட்டு எட்டாக வரும்.
இப்போ மாந்திரிகம்க்கு எந்தெந்த மாதிரியான பொருட்கள் பயன்படுத்துவாங்க? ஒரு ஒரு வகை மாந்திரிகம்க்கும் ஒரு ஒரு வகையான பொருட்கள் பயன்படுத்துவாங்களா ஐயா?
ஆமாம், மாந்திரிகத்தில் வந்து சைவம் அசைவம் ரெண்டு இருக்குது.
இப்போ அசைவத்துக்கு நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா சேவல், ஆடு, கோழி, பன்னி இந்த மாதிரி பொருள்களை பயன்படுத்தணும், பலியிடணும். அதே மாதிரி சைவ முறையில் வந்தாச்சுனாக்கா மாதுளப்பழம், ஆப்பிள் பழம், சாத்துக்குடி, சர்க்கரை பொங்கல், அப்புறம் பால் பாயசம், பனங்கருப்பட்டியால் செய்யப்படுகிற பாயாணம், இந்த மாதிரி விஷயங்களை நம்ம அதில் பயன்படுத்துவோம். ரெண்டு வகைப்படும் அதில், அசைவம் சைவம் ரெண்டு இருக்குது. எது ரொம்ப உக்கிரமாக வேலை செய்யும் அப்படின்னா உங்களுக்கு அசைவம் தான் உக்கிரமாக வேலை செய்யும். காளியை வச்சு பயன்படுத்தி பண்ணுறது. அதுக்கு கருவாடு, கல், சாராயம், பிராந்தி, சேவல், ஆடு, கோழி இந்த மாதிரியெல்லாம் கொடுத்து நம்மளும் அதுக்கு தகுந்தாற் போல் நிர்வாணமாக நின்று உடம்புல அரணா கயிறு கூட இல்லாமல் மந்திர ஜபங்கள் பண்ணுவாங்க. மயானத்தில் நின்று அமாவாசை அன்னைக்கு மாந்திரிகர் பண்ணுவாங்க. நைட்டு பன்னெண்டு மணிக்கு நின்று அகோரமாக காளி மந்திரத்தை உச்சாடனம் பண்ணுவாங்க. அப்போ உங்களுக்கு அதீதமாக வேலை செய்யும். இப்போ ஒரு ரூமுக்குள்ளேயோ ஒரு வீட்டுக்குள்ளேயோ நம்ம பூஜை போடும்போது அங்கே இந்த மாதிரி பண்ண முடியாது. ஒரு சக்கரை பொங்கல், பழங்கள் வச்சு அவல் பொரி, கடலை, தேங்காய் பழம், ஊதுபத்தி, வெத்தலைப்பாக்கு, மல்லிப்பூ இதோட முடிச்சுக்கலாம். மயான பூஜைங்கும்போது அங்கே உக்கிரமாக இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு அசைவ முறை, வீட்டில் பண்ணும்போது சைவ முறை, இந்த மாதிரி பண்ணுவாங்க.
இந்த மாதிரி உக்கிரமான பூஜைகள்லாம் எந்த மாதிரியான வசியத்துக்கு நீங்க செய்வீங்க ஐயா?
அது வசிய பூஜைக்காக பண்ணுறது கிடையாது. ஒரு இடத்த மீட்டெடுக்கணும், அதுக்காக பண்ணுவாங்க. ஒரு ஒரு ஒருத்தருக்கு பில்லி சூனியம் ஏவல் செய்வனையால் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்கள மீட்டெடுக்கணும், அதுக்காக செய்வாங்க. எதிரிகளை, சஸ்துருகளை ஏதாவது ஸ்தம்பனம் பண்ணணும், இல்லை முடக்கணும், இல்லை பேதானம் பண்ணணும் அப்படின்னா அதுக்காக பண்ணுவாங்க. கோர்ட்டு கேஸில் ஜெயிக்கிறதுக்காக பண்ணுவாங்க. தொழிலில் நல்ல மிகப்பெரிய உச்சத்தை அடையணும் அப்படின்னா அதுக்காக பண்ணுவாங்க. விபரீத ராஜயோகம், வெளிநாடு லாட்டரி இந்த மாதிரி விஷயங்களுக்காக பண்ணுவாங்க. அப்புறம் அந்த அந்த அது மாதிரி கபடி விளையாட்டு, இல்லை ஒரு வண்டி ரேஸு, குதிரை ரேஸு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு அது தேவைப்படும் பட்சத்தில் உக்கிரமாக பூஜை பண்ணுனா தான் இதில் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லி பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அதில் நான் பர்டிகுலராக ஒரு சில விஷயங்கள் தான் நான் சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி அதில் பண்ணுவாங்க. அதுக்காக பண்ணுறது தான் மயான பூஜை.